Indira Nagar to Adyar Okkiyamadu. So இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து the width of the canal is little higher, 40 to 30 meters இருக்கு, 8.2 kilometers இருக்கு. And middle income group people இருக்காங்க. பெருமளவு ரெசிடென்ஷியல் செட்டில்மெண்ட்ஸாக தான் இருக்கு. அண்ட் ஒரு போர்ஷன் ஆஃப் the canal, அதாவது west part of the canal வந்து பெரும்பாலும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் கமர்ஷியல் டெவலப்மெண்ட்ஸ் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அண்டு ஒக்கியமடு தாண்டினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா it has started, அதாச்சும் வந்து அது ஒரு ட்ரைனிங் பாயிண்டா அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் வந்து கெனால் வந்து பார்த்தீங்கன்னா will be ஒரு 40 to 30 meters தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது கெனாலோட வித்தை வந்து இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ இது Okkiyamadu to Muttukadu. So 13.3 kilometers. So width varies from 100 meters to 200 meters. So as per records வந்து பக்கிங்ஹாம் கெனாலோட பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிடாமினா 100 மீட்டர்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கெனாலோட வித்தை வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க ஃபார் நேவிகேஷன் பர்பஸ். ஸோ ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த லாக்ஸ் வர இடங்கள்ல தான் வந்து அதை குறைச்சி லாக்கோட கன்வீனியன்ஸ்க்காக வந்து குறைச்சி பண்ணியிருக்காங்க. பட் உள்ளுக்குள்ளார வரும்போது 100 மீட்டர்ஸ் தான் இருந்தது. இங்கே இப்போ நீங்கள் மேப்ல பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு செட்டில்மெண்ட்ஸ் எல்லாமே அட்லீஸ்ட் 200 மீட்டர்ஸ் தள்ளி தான் இருக்கு, எக்ஸப்ட் ஃபியூ. அண்ட் இப்போ வந்து செட்டில்மெண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. So if we wanted to do சம்திங்னா வந்து இந்த போர்ஷன்ல மட்டும்தான் நமக்கு வந்து பெருமளவு போராட்டங்கள் இல்லாம கெனாலை வந்து ஓரளவுக்கு ரெஸ்டோர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிற இடம் இதுதான். இது முட்டுக்காடுல வந்து ஜாயின் ஆகுற. ஸோ இதுதான் நெய்பர்ஹுட்டா இருந்தது. ஸோ இந்த நெய்பர்ஹுட்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கெனால் வந்து is been converted into a draining channel by the இப்போ இந்த ஒரு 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 20-30 வருஷத்துக்குள்ளார அதை வந்து ட்ரைன் சேனலாவே கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. எப்படி ட்ரைன் சேனலா கன்வெர்ட் பண்றாங்க அப்படின்னா, ஸோ இங்க கொடுங்கையூர் கெனால் வந்து கொடுங்கையூர் டம்ப் யார்டு வழியா போய் பக்கிங்ஹாம் கெனால்ல தான் இந்த ஏரியால உள்ள கேட்ச்மெண்ட்ல உள்ள வாட்டர் எல்லாத்தையும் கொண்டு போகுது. தென் இந்த கொரட்டூர் ஏரி, ரெட்டை ஏரி இதோடது எல்லாமே வந்து அகைன் கொடுங்கையூர் டம்ப் யார்டு வழியா தான் போகுது. கேப்டன் காட்டன் கெனால் ஒரு ஜாயினரி ஒன்று இருக்கு. அம்பத்தூர் லேக்ல இருந்து வந்து மிச்ச ஏரிகள், சின்ன சின்ன ஏரிகள்ல இருந்து கனெக்ட் ஆகி ஓட்டேரி நல்லா போய் திரும்ப இதுதான் வருது. ஸோ இது வந்து கூவத்துக்கு மேல உள்ள இது. கூவத்துக்கும் அடையாருக்கும் நடுவுல வந்து பெருமளவுல வந்து இந்த ட்ரைனேஜ் சேனல்ஸ் வரல. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி கூவத்துல ஒரு பக்கம் ட்ரைன் பண்ணிடுறோம், இந்த பக்கம் அடையாறுல வந்து ட்ரைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால கெனாலுக்கு வந்து டைரக்டா ட்ரைன் ஆகுது. இப்போ இதுல ட்ரைன் ஆகுறதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்ஷன் வந்து கோஸ் டு கொசஸ்தலையார் அண்ட் ஒரு portion again it goes to the Cooum. ஓகேங்களா? அந்த கெனாலோட கிரேடியன்ட்டும் இங்கே நாங்கள் மார்க் பண்ணியிருக்கோம், 0.7, 1.9. ஸோ ஒரு மாதிரி canal technically doesn't have a proper natural gradient. So அது ஒவ்வொரு வாட்டியும் வந்து இந்த டம்பிங், இந்த சூவேஜஸ் வர்றதுனாலையும் சில்ட் ஆகுது, அண்ட் சாலிட் வேஸ்ட் போடுறதுனாலையும் சில்ட் ஆகுது. And naturally it is not a irrigation canal இல்லாததுனால அதில் கிரேடியன்ட் கிடையாது. ஸோ லாக் போட்டுட்டு தான் அந்த வாட்டரோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணி நேவிகேஷனுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டில் அதே கண்டிஷன் தான் இப்பவும் இருக்கு. ஸோ நீங்க அதுக்கப்புறம் அடையாருக்கு அப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேஜர் ட்ரைனிங் வந்து பள்ளிக்கரணை மார்ஷ் வந்து entire Pallikaranai marsh drains into the canal. So ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அண்ட் it drains at Okkiyammaduvu பார்த்தோம். அண்ட் அது கீழே வந்தீங்கன்னா இன்னொரு இடத்துல சிறுசேரியில இருந்து ஒரு கெனால் வருது, அந்த கெனால் வந்து ட்ரைன்ஸ். ஸோ ஓவராலா வந்து இதை வந்து ஒரு அனாலிசிஸ்ல நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சுவேஜையும் வந்து ட்ரைன் பண்ணுது. And during excess rains flooding டைம்ல வந்துட்டு ஃப்ளட் வாட்டர்ஸையும் வந்து இந்த கெனால் மூலியமா தான் டைவர்ட் பண்ணி கொண்டு போறாங்க. ஸோ இந்த கெனால் எப்படி ஆக்சுவலா வந்து அக்ராஸ் இப்போ நம்ம வந்து சிட்டிக்குள்ளார பார்த்துட்டோம். பட் இதோட ரெலவன்ஸ் வந்து இந்த பேசின் லெவல், அதாவது ரிவர் பேசின் வாட்டர் ஷெட்டை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த கெனால் வந்து எப்படி பெர்ஃபார்ம் என்ன பண்ணுது, எந்த இடங்கள்ல வந்து இதோட முக்கியத்துவம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்னா, ஸோ கெனால் வந்து இந்த அலாங் the கோஸ்ட்ல இருக்கு இல்லையா? ஸோ இந்த கோஸ்ட்ல இருக்கும்போது it cuts across four water sheds. So ஒன்று கொசஸ்தலையாறு. ஸோ கொசஸ்தலையாறுன்னு வரும்போது அந்த entire water shed is drained through the Kosasthalaiyar river. So நம்ம அந்த எண்ணூர் கிரீக் பார்த்தோம். ஸோ கொசஸ்தலையாறு வழியா வந்து எண்ணூர் கிரீக் வழியா உங்களுக்கு வந்து கடலுக்கு போயிருது. அடுத்து கூவம். ஸோ கூவம்ல உள்ள வாட்டர் ஷெட் வந்து அது கூவம் ரிவர் வழியா உங்களுக்கு வந்து கலந்துருது. ஸோ அங்கேயுமே வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங்கிறது வந்து ஒரு ரிவர் மூலியமா வந்து ட்ரைன் ஆகுது. அடையார் அகைன் அடையார் ரிவர் மூலியமா உங்களுக்கு வந்து ட்ரைன் ஆகுது. It's around 700 square kilometres இருக்குது. ஸோ 700 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ்ல கலெக்ட் ஆகிற என்டையர் வாட்டருமே வந்து இந்த ரிவர்ல போய் உங்களுக்கு வந்து ரிவர் கடலை கலந்துருது. ஸோ இந்த ரிவர்ஸை வந்து கட் அக்ராஸ் பண்ணி தான் கனால் ஓடுது. வெரஸ் நீங்க கீழே டவுன் சவுத் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா கோலம் வாட்டர் ஷெட். ஸோ கோலம் வாட்டர் ஷெட்டுக்கு வந்து ரிவருன்ற ஒரு காம்பனண்டே வந்து கிடையாது. ஸோ கோலம் வாட்டர் ஷெட்ல என்ன ஆகுது அப்படின்னா இந்த என்டையர் பேசின் வந்து பள்ளிக்கரணை, அதாச்சும் ரெண்டு பார்ட்டா நம்ம அந்த பேசினை பிரிக்க முடியுது. Which is ஒரு பார்ட்டை நம்ம பள்ளிக்கரணை பேசின்ட்டு வச்சுக்கலாம், இன்னொன்று கோலம்னு வச்சுட்டோம்னா இது ரெண்டுமே வந்து முட்டுக்காடுல தான் ட்ரெயின் ஆகுது. ஸோ பள்ளிக்கரணை பேசின்றது வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கரணை மார்ஷ்ல போய் தண்ணி நின்றுட்டு அந்த தண்ணி திரும்ப வந்து Buckingham Canal வழியா தான் போய் முட்டுக்காடுல வந்து ட்ரெயின் ஆகுது.
அதே மாதிரி இந்த கோலம் பேசின்ல வந்து பாத்தீங்கன்னா பேக் வாட்டர்ஸ் வருது. ஸோ இந்த பேசின் கம்ப்ளீட்டா ட்ரைன் ஆகி அந்த பேக் வாட்டர் இதுல வந்துட்டு திரும்ப முட்டுக்காட்டுல தான் போய் ட்ரைன் ஆகுது. ஸோ Flood Mitigation அப்படின்னு நீங்க பார்க்கும்போது இந்த மீதி மூணு ரிவர் பேசின்ஸ்ல வாட்டர் ஷெட்ஸ்ல வந்து river plays a major role in mitigating the flood. Whereas இங்க கோலம் பேசின்ல வரும்போது கெனால் இல்லை அப்படின்னா then the entire region will be in a very bad condition. So ஃப்ளட்டிங்கை வந்து மிட்டிகேட் பண்ற ஒரு முக்கியமான ரோலை வந்து கெனால் வந்து இந்த பேசின்ல வந்து பண்ணுது. ஸோ அதை இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். பள்ளிக்கரணை பேசின் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பள்ளிக்கரணை பேசினை வந்து we can further divide it into two parts. So part A and part B. ஏன் இதை ரெண்டு பார்ட்டா பிரிக்கிறோம் அப்படின்னா, பார்ட் ஏ வந்துட்டு டைரக்டாவே வந்து பள்ளிக்கரணை மார்ஷ்ல ட்ரெயின் ஆகுது. வெரஸ் பார்ட் பி வந்துட்டு இந்த வழியா வந்து பள்ளிக்கரணையில ட்ரெயின் ஆகுது. ஸோ அதாச்சும் north to south, sorry, south to north வந்து பார்ட் பி ட்ரெயின் பண்ணுது. வெரஸ் பார்ட் ஏ வந்து அப்படியே டைரக்டாவே பள்ளிக்கரணையில ட்ரெயின் ஆகுது. ஸோ இதை ரெண்டுத்தையும் பிரிக்கிறதுக்கான ரீசனும் என்ன அப்படின்னா, இதுல வந்து ஒரு சர்டன் செட் ஆஃப் லேக்ஸ் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்ட் பில நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 71 லேக் வந்து ஃபைனலா பள்ளிக்கரணையில ட்ரெயின் ஆகி தான் உங்களுக்கு வந்து தண்ணி பக்கிங்காம் கனால் வழியா முட்டுக்காட்டுல போய் ட்ரெயின் ஆகும். அதே மாதிரி பார்ட் ஏல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 35 ஏரிகள் இருக்கு. ஸோ இந்த 35 ஏரிகளும் வந்து பள்ளிக்கரணையில ட்ரெயின் ஆயினதுக்கு அப்புறம் தான் போய் தண்ணியில, அதான் முக்கியமோடு வழியா போய் பக்கிங்காம் கனால் போய் திரும்ப முட்டுக்காடுல ஜாயின் ஆகும். So the intensity of draining flood வந்து இந்த ஏரியால வந்து வெரி கிரிட்டிக்கல். இன்னும் இப்போ உள்ள கரண்ட் சினாரியோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட்ல வந்து they say they have spent 4,000 crores in building storm water drains. And storm water drains என்ன பண்ணியிருக்காங்கன்னா 20 சென்டிமீட்டர் ரெயின்ஃபாலை வந்து கோப் அப் பண்றதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டார்ம் வாட்டர்ஸ் எல்லாமே வந்து முதல்ல 5 அடி போட்டதை 10 அடி ஆயிருக்கு. எங்கெங்கெல்லாம் பெருசு பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையும் பெருசு பண்ணிட்டாங்க. அண்ட் கம்ப்ளீட்டா கான்கிரீட்டைஸ் பண்ணிட்டாங்க. So the entire water that falls in this catchment, அந்த என்டையர் வாட்டருமே இங்க வந்து வித்தவுட் எனி அப்சார்ப்ஷன், இன்ஃபில்ட்ரேஷனே இல்லாம ரோட்ல இருக்கிற வாட்டர் எல்லாம் ட்ரெயினுக்கு வரப்போகுது. ட்ரெயின்ல இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்போ வந்து பள்ளிக்கரணையில தான் வந்து தள்ளப்படும். So the volume of water that will reach Pallikaranai will be really more.
அந்த குவான்டிட்டிஸ் வந்து என்ன ஏதுன்றது we can further work on that. So அது எக்ஸஸ் போக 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 இந்த பள்ளிக்கரணை வந்து உங்களுக்கு ட்ரெயின் ஆகலை அப்படின்னா, ஆல்ரெடி பள்ளிக்கரணை ஏரியா சுற்றி உள்ள வேளச்சேரி இங்கெல்லாம் எவ்வளோ ஃப்ளட்டிங் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த ஃப்ளட்டிங்கோட ரேஷியோ, அதாச்சும் பாசிபிலிட்டிஸ் வந்து இன்னும் ஃபர்தராக இன்க்ரீஸ் தான் ஆகிட்டே இருக்க போகுது. அதுதான் வந்து இந்த மேப் நமக்கு வந்து சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம இந்த போர்ஷன் ஆஃப் the Buckingham கெனால்ல வந்து நம்ம ஒர்க் பண்ணல, that is Okkiyam மடுவுல இருந்து முட்டுக்காடு வரைக்கும் உள்ள பக்கிங்ஹாம் கெனால்ல வந்து நம்ம ஒர்க் பண்ணல அப்படின்னா the flooding will be very severe அப்படின்றதான் இதுல எங்களோட ஒரு அனாலிசிஸா இருந்தது. Okay, so coming to the third part of the presentation, the Buckingham Canal and its project. So unlike நீங்க ஜென்ரல் சிட்டிக்குள்ளார உள்ள எந்த ப்ராஜெக்ட்னாலும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ காம்படிஷன் இருக்காது. இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நாங்களும் ப்ராஜெக்ட் காசு போடுவோன்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் காசு போடுவோன்றாங்க. பட் ரெண்டு பேரும் ஒரே விஷயத்துக்கு வேலை பார்க்கல. இவங்க வேற ஒரு ப்ரொபோசலுக்கு காசு போட்டு நான் பக்கிங்ஹாம் கெனால் டெவலப் பண்றேன்னு சொல்றாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு வேற ஒரு ஐடியா வச்சுட்டு நான் அதுக்கு காசு போட்டு நான் பக்கிங்ஹாம் கெனால் டெவலப் பண்றேன்னு சொல்றேன். ஸோ இதோட டைம் லைன் வந்து பாக்குறீங்க அப்படின்னா, ஸோ 1991 வந்து MRTS phase 1 basically 1983ல வந்து பிளானிங் கமிஷன்ல வந்து எம்ஆர்டிஎஸ் சாங்ஷன் ஆகுது. பட் 1991ல தான் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அது ஸ்டார்ட் பண்ணும்போதே பக்கிங்ஹாம் கெனால் வந்துட்டு அதில் தான் வந்து எல்லா ஒர்க்கும் நடக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் 1 முடிச்சதுக்கப்புறம் ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. அப்போ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ரூலிங் என்ன வருது அப்படின்னா, கெனால் வந்து Buckingham Canal is an artificial கெனால்ன்றதுனால since it's not a natural water body, priority can be given for development ப்ராஜெக்ட்ஸ்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. So then phase 2, phase 3 எல்லாமே வந்து போகுது. ஸோ 2007 வரைக்கும் வந்து வேளச்சேரி ஃபேஸ் 2007ல வேளச்சேரி கம்ப்ளீட் பண்றாங்க. அண்ட் 2013-14ல உங்களுக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. That is still on. So once MRTS start பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த இஷ்யூஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ 1992ல அகைன் ட்ரைனேஜ் மாஸ்டர் பிளான்ட்டு சிஎம்டிஏல ஒன்று ப்ரப்போஸ் பண்றாங்க, 9.6 க்ரோஸ். அது வந்து this is 9.6 crores வந்து கெனாலுக்கு மட்டும் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1998ல வந்து அகைன் Desilting அது Buckingham Canal. ஏன்னா ட்ரைனேஜ் வந்து எஃபெக்டிவா ஆகலை, ஸோ அங்கே வந்து சில்ட் ஆயிடுச்சு, அந்த சில்ட்டை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு பக்கிங்ஹாம் கெனால வெறுமனே டீசில்ட் பண்றதுக்கு மட்டும் 1.32 crores வந்து அலோகேட் பண்ணிருக்காங்க பிடபிள்யூடியில். Again 1999. So this is another interesting project. இங்கே வந்து என்னன்னா ஃப்ளட் ப்ரிவென்ஷன்றதை வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் இதுவாக கொண்டு வந்துட்டு ஹட்கோ வந்து 300 crores வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த 300 crores வந்து டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் the சிட்டியில போகுது. அதுல பக்கிங்ஹம் கெனாலை வந்து ரெஸ்டோர் பண்ணணும், அந்த ஃப்ளட் கேரிங் கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுக்காக 35 crores வந்து அலோகேட் பண்றாங்க. 2007 is MRTS completion Velachery. So இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பக்கிங்ஹம் கெனாலை வந்து முதல்ல இருந்தே ஒரு காவாயா தான் வந்து இதை பார்த்துட்டு இருக்கு. They don't have any other plans for it. தண்ணி இங்க தேங்குற, அதாச்சும் சிட்டிக்குள்ள வர தண்ணியை எப்படியாச்சும் ட்ரைன் பண்ணி கடல்ல கொண்டு போய் சேர்த்துட்டா போதுன்றது மட்டும்தான் ஸ்டேட் கவர்மெண்டோட பிளானா இருக்கு. வேற சென்ட்ரல் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து 2008ல அந்த நேஷனல் வாட்டர்வேஸ் 4ஆ வந்து பக்கிங்ஹம் கெனாலை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த நேஷனல் வாட்டர்வேஸ் 4ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா அந்த பெடகஞ்சம்க்கு மேல இருந்து கிட்டத்தட்ட வந்து 1070 kilometre length of the canal till Marakkanam வரைக்கும் வந்து இந்த ப்ராஜெக்டை ஐடென்டிஃபை பண்றாங்க. Buckingham Canal ஐடென்டிஃபை பண்ணி அதை நேஷனல் வாட்டர்வேஸ் 4 டிக்ளேர் பண்றாங்க. ஸோ டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2009லயே JNNURM Jawaharlal Nehru urban renewal மிஷன்ல வந்துட்டு ஃப்ளட் மிட்டிகேஷனுக்காக பக்கிங்ஹம் கெனாலை வந்து இன்னும் ரெஸ்டோர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து அப்போ வந்து ஒரு 360 crores allocate பண்றாங்க. பட் இந்த 360 crores எப்படி ஸ்பெண்ட் ஆச்சு அப்படின்றதெல்லாம் we still further have to investigate on that. 2010ல அதுக்கப்புறம் வந்து நேஷனல் வாட்டர்வேஸ் 4 பண்ணதுக்கப்புறம் இன்லேண்ட் வாட்டர்வேஸ் அத்தாரிட்டிஸ் என்ன பண்றாங்கன்னா டிபிஆர் ஒன்று ப்ரிப்பேர் பண்றாங்க. அந்த DPR is for 1076 kilometre length, 15 அதாச்சும் 1515 crores வந்து அலோகேட் பண்றாங்க. இந்த டிபிஆர்ல வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வித்தின் the city அந்த 50 கிலோமீட்டருக்கு வந்துட்டு எந்த டெவலப்மெண்ட்டுமே வந்து பண்ண முடியாது. அதனால வந்து அந்த இன்லேண்ட் வாட்டர்வேஸ் வந்துட்டு கண்டினியூட்டிக்காக வேற ஏதாச்சும் ரீரூட் பண்ண முடியுமா அப்படின்ற பாசிபிலிட்டிஸை செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ வித்தின் the city வந்து இந்த இன்லேண்ட் வாட்டர்வேஸ் ப்ராஜெக்ட்ல கெனாலுக்கு ஃபண்டு அலோகேட் பண்ணலை. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா 2014ல வந்துட்டு ஷிப்பிங் மினிஸ்டரா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஷிப்பிங் வந்து ஜிகே வாசன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு 37 கிலோமீட்டர்ஸ் வந்து வாட்டர்வேஸ் 4 அதோட டெவலப்மெண்ட் சோழிங்கநல்லூர்ல இருந்து கல்பாக்கம் வரைக்கும் சவுத் பக்கிங்ஹாம் கெனால்ட்டு சொல்றாங்க. ஸோ அந்த டெவலப்மெண்ட் ஒர்க் நாங்கள் பண்ண போறோம். இதுக்காக வந்து மேரிடைம் அகாடமி அந்த யூனிவர்சிட்டியில வந்துட்டு ஒரு ஆஃபீஸும் போடுறாங்க. போட்டுட்டு இதை வந்து ட்ரெட்ச் பண்ணி நேவிகேஷன் கெனாலா, அதாவது 100 மீட்டர்ஸ்க்கு வைடன் பண்ணி ட்ரெட்ச் பண்ணி நேவிகேஷன் கெனாலா கன்வெர்ட் பண்ண போறோம். அண்ட் நேவிகேஷன் பாயிண்ட்ஸ் இருக்கும் போது ஃப்ளட் கேட்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறோம். இந்த ப்ராஜெக்ட் உள்ளார வருது. இந்த 123 க்ரோஸ் ப்ராஜெக்டோட ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கொஞ்சம் பின்னாடி போய் நம்மளோட மேப்ஸ் பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த அதாவது ஒக்கியம்மடுல இருந்து, அதாவது பள்ளிக்கரணையில இருந்து ஒக்கியமடு வருது. அந்த ஒக்கியமடுல இருந்து இந்த கெனாலை வந்து ட்ரெச் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றதான் இந்த ப்ராஜெக்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒக்கியமடுல இருந்து இந்த இது வந்து சோழிங்கநல்லூர் பிரிட்ஜு. இந்த சோழிங்கநல்லூர் பிரிட்ஜ் வரைக்கும் பாத்தீங்கன்னா 100 மீட்டர்ஸ் வந்து ட்ரெச் பண்ணியிருப்பாங்க. பக்காவா நூல் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு 100 மீட்டர் கெனால் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த 100 meters on either sides இருக்கு. பட் நடுவுல வந்து ஒரு பண்ட் இருக்கும். இந்த கிரீன் பேட்ச் இருக்கு இல்லையா, இந்த பண்டு. ஸோ பேசிக்கலி இந்த ப்ராஜெக்ட்ல இந்த 100 மீட்டர்ஸை வைடன் பண்றதை பாதியில விட்டுட்டு போயிட்டாங்களா, நடுவுல இருக்கிற பண்டை கிளியர் பண்ணாம, இல்ல என்ன இந்த ப்ராஜெக்டை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்ப்ளீட் பண்ணாங்களா அப்படின்றதுலாம் நமக்கு இன்னும் தெரியல. பட் இதையும் 100 மீட்டர்ஸ் வந்து ட்ரெச் பண்ணி ஒரே இதுல கொண்டு போய் முட்டுக்காடுல இங்க வந்து சேர்த்துருந்தாங்க அப்படின்னா இந்த Flood Mitigation வந்து இன்னும் பெட்டரா வந்து ஒர்க் ஆயிருக்கும் இந்த ஏரியால. ஸோ அந்த ப்ராஜெக்டை வந்து we will have to critically analyse அது என்ன ஆச்சு அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2014, 2019. ஸோ இப்போ திரும்ப வந்து இப்போதான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதை வந்து ட்ரைனேஜ் கெனாலா மட்டும் பண்ணா ஒர்க் அவுட் ஆகாது, இதுக்கு வந்து we have other plans also அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ரிவர் ரெஸ்டரேஷன் ட்ரஸ்ட் கீழே அந்த கெனாலை கொண்டு போறாங்க. கொண்டு போயிட்டு they have a கன்சல்டண்ட்டை வச்சு ஒரு ப்ராஜெக்டை ஃப்ளோட் பண்றாங்க. 3659 crores. இது வந்து எண்ணூர் கிரீக்ல இருந்து முட்டுக்காடு பேக் வாட்டர்ஸ் வரைக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா வந்து ஹைட்ராலஜியை சரி பண்றதுக்கு மட்டும் வந்து 153 crores, அதாச்சும் கிரேடியண்ட்டை செட் பண்ணி அதை டீசல் பண்ணி அந்த எல்லாமே பண்ற வேலை, அதாச்சும் எட்ஜ் கண்டிஷன்ஸை வந்து சரி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. சானிடேஷன் 350 க்ரோஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அக்ராஸ் the இது நம்ம பார்த்தோம், நம்ம சூவேஜ் உள்ள இன்ஃப்ளோ இருக்கு பயங்கரமா அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக நிறைய பம்பிங் ஸ்டேஷன்ஸ் வந்து ப்ரொபோஸ் பண்றாங்க. Still which means that pump பண்ணி அவங்க அதை ட்ரீட் பண்ணி திரும்ப இதுக்குள்ளதான் விட்டாகணுன்றதுல they are very clear. Then solid waste management again 63 crores allocate பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரீஹாபிலிட்டேஷன் ஆஃப் the settlements, அங்கே ஒரு செட் ஆஃப் செட்டில்மெண்ட்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக அங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணி ரீஹாபிலிட்டேட் பண்ணுறதுக்கு தான் மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் மணி வந்து இப்போ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. 2400 crores propose பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை தவிர்த்து இந்த போர்ஷன் வரைக்கும் வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே தான் இருக்காங்க, ஏதோ ஒரு காசு போட்டுதாங்க. பட் வாட்டர் ஃப்ரண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி 690 crores வந்து இந்த ப்ராஜெக்ட்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அலோகேட் பண்றாங்க. Which means that இப்போதான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதை பக்கிங்ஹாம் கெனாலோட வேற மாதிரி இதை நம்ம பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இமேஜினேஷனுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. So this is one thing. 2022ல சைமல்டேனியஸா ஒரு விஷயம் நடக்குது. டிஎம்கே எம்பி டிஆர் பாலு அகெயின் லோக்சபால கேட்குறாரு, Buckingham Canal ப்ராஜெக்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதில் தெளிவாக வந்து என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, no fund was allocated due to எம்ஆர்டிஎஸ்ன்னு சொல்லிடுறாங்க. There is no navigation possible in the Chennai stretch and DPR recommends not taking up the stretch for inland water transport. இது எப்போ சொன்னாங்க? அந்த டிபிஆர் வந்து 2010ல போட்டாங்க. அந்த டிபிஆர்ல 2010ல ஆல்ரெடி இதை மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதே இதை வந்து 12 இயர்ஸ் கழிச்சு காமிச்சு இப்போ வந்து ப்ராஜெக்ட் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ இது பேக் அண்ட் ஃபோர்த் இது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. 2019ல state government already Chennai river restoration trust ஒன்று போட்டிருக்காங்க அப்படின்னா, திரும்ப 2023ல ஒரு ப்ரொபோசல் ஒன்று பண்றாங்க. இது என்ன பண்ணிருக்காங்கன்றது கரெக்டா தெரியல, ஏன்னா இது வந்து it's news paper article தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நாங்கள் ரெஸ்டோர் பண்றோம் கெனாலன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 2000 கோடிக்கு கணக்கு கொடுக்குறாங்க. அதுல நாங்க வந்து 980 crores வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நுவான்சஸ், அதாச்சும் வந்து யாரு என்ன பண்ண போறாங்க, ஃபைனலா இந்த கெனால்ல வந்து எவ்வளவு கோடியை கொண்டு போய் கொட்ட போறாங்க, அண்ட் ஃபைனலா அதோட இம்பாக்ட் என்னவா இருக்க போகுதுன்றது it is still not very clear. ஏன்னா 2019ல கெனாலுக்காக பண்ண டிபிஆரை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு they have lot of problems and they're not able to implement it அப்படின்றதான் இங்க தெரியுது. அப்படி இருக்கும்போது 2023ல திரும்ப ஒரு டிபிஆர் ஒன்று ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எதுக்காக என்னன்றது we'll have to check. இதுதான் அந்த entire scenario of Buckingham Canal ஒரு பிரீஃபா இப்போ வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா, there are lot of interesting things, stories எல்லாமே நிறைய உள்ள இருக்கு. But this is a brief to understand the canal and geography, அதோட கரண்ட் கண்டிஷன் என்னன்றது. ஸோ இதுல வந்து முக்கியமா வந்து ஒரு விஷயம் பண்ண வேண்டி இருக்குது, what is the role of the கெனால்ன்றதை வந்து நம்ம கேள்வியா இப்போ கேட்க வேண்டியிருக்கு. இப்போ அந்த பகுதியில கெனாலை ஒட்டி இருக்கிற மக்கள் கிட்ட நீங்க போய் கேக்குறீங்க அப்படின்னா எல்லாருமே கெனாலை மூடிடுங்க, அது காவா இருக்கு, கொசு நிறைய வருது, அதனால பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்றதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த கெனால் வந்து இந்த சிட்டியோட டெவலப்மெண்ட்டுக்கு அண்ட் சிட்டியோட ரெசிலியன்ஸ்க்கு எந்த வகையில உதவும் அப்படின்றத வந்து ஒரு புது இமேஜினேஷனாக தான் நாம வந்து பண்ண வேண்டியிருக்கு. So started as a navigation canal, இப்போ it is drainage channel. So இதோட imagination, how will it build the resilience for the Chennai சிட்டின்றதை வந்துட்டு we will have to imagine and we'll have to take it forward. So what will be the future of the canal and what is the imagination for the canal has to be think through. So நாம எல்லாருமே அதை யோசிக்க வேண்டிய நிலைமையில. With this I conclude the presentation.